வணக்கம் மகளே. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவை ஏன் வந்து விகடன் பத்திரிகை வந்து நடத்துறாங்க? எத்தனையோ பப்ளிகேஷன் இருக்கு, எத்தனையோ பிரசுரங்கள் இருக்கு, குமுதம், நிறைய நக்கீரன் போன்ற பல்வேறு நிறுவனங்கள்லாம் இருக்கு. ஏன் வந்து ஆனந்த விகடன் வந்து இந்த விஷயத்தை நடத்தணும்? ஆனந்த விகடன் வந்து ஒரு பிராமின் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஏன் வந்து இந்த அம்பேத்கர் பற்றிய ஒரு புத்தகத்தை வெளியிடணும் இப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலையுமே எழுந்துகிட்டு இருக்கு. மேலும் நேற்று ஆனந்த விகடனுடைய MD, managing director, நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு ப. சீனிவாசன் அவர்கள் நடிகர் விஜயை மிகப்பெரிய அளவில் புகழாரம் கொண்டினார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து ஜல்லிக்கட்டு, தமிழக அரசியல் ஜல்லிக்கட்டில் ஒரு புதிய நாயகன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பேச்சுக்களை எல்லாம் பேசி நடிகர் விஜயை மிகப்பெரிய அளவில் ஆரவாரம் செய்தார். மேலும் நடிகர் விஜய்க்கு கொடுத்த வரவேற்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு. அது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு நடிகரை வரவழைத்து கொடுப்பது, அதுவும் இந்த மாதிரி அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து, ஒரு welcome கொடுத்து, ஒரு கேதரிங் கொடுத்து இந்த அளவுக்கு அவரை வந்து உச்சப்படுத்தி பண்ணுறதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளேயும் எழுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு புத்தக வெளியீட்டு விழா. ஒரு நார்மலாக ஒரு புத்தக வெளியீட்டு விழா எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூலகத்தில் நடக்கும், இல்லை ஒரு சின்ன மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹாலில் நடக்கும். அதில் முக்கியமான நூலகத்தில் இருக்கக்கூடிய, அது பதிப்புத்துறையில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. இதுதான் வந்து நார்மலாக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுடைய நேச்சர், இப்படி தான் இருக்கும், இயல்பு அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு கன்வென்ஷன் சென்டரில் இவ்வளோ பேர் கூடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடியோ லான்ச்சை போல் ஒரு பிரம்மாண்டமாக இவ்வளோ செலவு செய்து ஏன் நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் இருக்குது. ஏன் வந்து ஆனந்த விகடனுடைய MD ப. சீனிவாசன் இந்த அளவுக்கு நடிகர் விஜயை தூக்கி வைத்து பேசணும், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ஃபார்முலாக்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆனந்த விகடன் நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் MD mister ப. சீனிவாசன் மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு வந்து ஒரு வரவேற்பை கொடுத்தார். இந்த புத்தக வெளியீட்டுலால் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு கேதரிங் கொடுத்து அவரை welcome பண்ணி மிகப்பெரிய அளவில் விஜயை புகழ்ந்து பேசினார். அவர் என்ன பேசினார் அப்படின்னா,
தமிழ்நாட்டு அரசியல் ஜல்லிக்கட்டில் இளங்கன்றாக துடிப்புடன் நுழைந்திருப்பவர் இவர். சினிமாவைப் போலவே அரசியல் தளத்திலும் பெரும் இளைஞர் கூட்டத்தை வசீகரித்து வருபவர் இவர்.
மத்தியில் ஆளும் கட்சியை கொள்கை எதிரி என்றும், மாநிலத்தில் ஆளும் கட்சியை அரசியல் எதிரி என்றும் தெளிவாக அறிவித்துவிட்டு இருவருடனும் ஒரே நேரத்தில் மோதுவதற்கு பெரும் துணிச்சல் வேண்டும். அதை செய்திருப்பவர் இவர். தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு என்றால் அது பாயாசம்தான். இப்போதெல்லாம் குழந்தைகளுக்கு கூட பாயசம் கொடுக்கும் போது ஞாபகம் வரும் வார்த்தை பாசிசம். அவங்க செஞ்சா பாசிசம், நீங்க செஞ்சா பாயசமா என்ற அவரது வைரல் பேச்சுடன் தன் கட்சியின் முதல் மாநாட்டில் முழக்கம் எழுப்பி அதன் பின் முதல் பொது நிகழ்ச்சியாக விகடனின் மேடைக்கு வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஆளுகின்ற மாநில அரசையும் தனக்கு எதிரி, மேலும் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசையும் தனக்கு எதிராக வைத்துக்கொண்டு ஒருத்தர் அரசியலில் குதிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். தன்னுடைய எதிரியை யார் என்று சரியாக தீர்மானித்து விட்டு அவர் அரசியல் களத்தில் குதிக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. உண்மையிலே அது ஏற்கனவே அவர் சொன்னது தான், அவர் சொன்னது தான் இவர் சொல்கிறாரு, எதையுமே மிகைப்படுத்தி சொல்லலை. மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் பேசிய அந்த மாநாட்டில் பேசிய அவங்க செஞ்சால் பாசிசம், நீங்கள் செஞ்சால் என்ன பாயசமா அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருப்பார். ஸோ அதே வசனத்தை அவர் இங்கேயும் சொல்கிறாரு. அவங்க செஞ்சால் பாசிசம், நீங்கள் செஞ்சால் பாயசமா அப்படின்னு சொன்ன தன்னுடைய அந்த ஐகானிக் அந்த வார்த்தைகள் வந்து இன்னமும் வந்து தமிழக அரசியல் ஒரு பேசு பொருளாயிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லி விஜயோடைய அந்த பேச்சு மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார். அதெல்லாம் வந்து அவர் மேற்கோள் காட்டி பேசுகிறார். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த அளவில் ஒரு மீடியா துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களை வந்து இந்த அளவுக்கு வந்து புகழ்ந்து பேசுவார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி. அது ஏன் விஜய் வந்து இந்த அளவுக்கு இவர் புகழணும், அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த புத்தகத்தை வெளியிடுவது விகடன் நிறுவனமாக இருந்தாலும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் செய்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் தான். ஸோ அவர்கள் தான் வந்து இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து மக்களிடம் எடுத்து செஞ்சிருக்காங்க, அதை பிரபலப்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் அதனுடைய முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் வெளியீட்டு விழா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டப்பட்டது. ஆரம்பத்தில் இந்த புத்தகத்தை வந்து முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை வைத்துத்தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடன் பிரசுரம் நிர்வாகம் வந்து நினைத்தது. பட் அதற்கப்புறம் நிகழ்ந்த அரசியல் மாற்றங்கள், நடிகர் விஜயுடைய அரசியல் பிரவேசம், அவருடைய மாநாடு அப்படிங்கிறது தமிழக அரசியல் களமே மாறிவிட்டது.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட பேர் வந்து முகவுரை எழுதியிருக்காங்க, சின்ன சின்ன கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காங்க. அந்த தலித் ஆர்வலர்கள், தலித் சமுதாய பெரியவர்கள்லாம் அதில் எழுதியிருக்காங்க. ஸோ அவர்களையுமே கூட்டு வைத்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. ஸோ இப்படி பல்வேறு தலித் ஆர்வலர்கள் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவனையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ திருமாவளவன் கடைசி வர்றேன்னு சொன்னவர் கடைசி சமீபமாக அவர் வந்து அந்த அழைப்புதல் அச்சடிப்பதற்கு முன்பு ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நான் வரல அப்படின்னு சொல்லி அவர் மறுத்து விட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இழந்து விட்டார், ஒரு நல்ல ஒரு இதை வந்து நிகழ்ச்சியை வந்து அவர் புறக்கணித்து விட்டார் அப்படின்னு தான் பார்க்குறேன். என்ன எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தலைவருடைய நிகழ்ச்சி, அதை நீங்கள் புறக்கணித்திருக்கவே கூடாது. நேற்று நடைபெறலை, ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாரு அவருடைய கட்சி அலுவலகத்தில். அதற்கு என்ன அவசியம் இருக்குது? நேற்று அந்த நிகழ்ச்சியிலே, நேற்று சென்னையில் தான் நீங்கள் நேற்று அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கலாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை எங்களுக்கு அழுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் பச்சை பிள்ளை கூட இந்த காலத்தில் நம்பாது. அதெல்லாம் வந்து சமுக்காலத்தில் வடிகட்டப்பட்ட பொய் அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அதே அம்பேத்கருடைய பேரனை வைத்து இன்னொரு புத்தகத்தை, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் தான். அதாவது அம்பேத்கரை அவர் புறக்கணித்து விட்டார் அப்படின்னு சொல்லி தலித் மக்களுடைய ஓட்டுகள் விஜய்க்கு சென்று விடக்கூடாது, நம்மளும் ஆட்டத்தில் இருக்கோம்னே, நம்மளும் களத்தில் இருக்கோம்னே அப்படின்னு காட்டு வைக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி அதை அப்படி பாலிஸாக மூடி மறைக்கிறாங்க. விகடனில் வரக்கூடிய இந்த செய்திகள்லாம், சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்புக்கு எதிராகவே சில பல செய்திகள்லாம் வரும். அதுதான் உண்மையான விஷயம். அது சரியான விஷயத்தை தான் அவர்கள் பேசுகிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து தண்ணியில் கண்டம் அப்படின்னு சொல்லி முதல்வருடைய படத்தை போட்டு வந்தது. உண்மையிலேயே முதல்வருக்கு தண்ணியில் கண்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவருக்கு தண்ணியில் கண்டம் தான். ஏனென்றால் விழுப்புரத்தில் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு, அங்கே உள்ள மிகப்பெரிய ஒரு பாலம்லாம் இடிந்து விழுந்தது. ஸோ இதிலெல்லாம் அரசு நிர்வாகம் சரியாக செயல்படலை அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க வந்து எல்லாத்தையும் எழுதுகிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விகடனுடைய பார்வை வந்து திமுக மேலே ஒரு அதிருப்தியில் தான் இருக்குது, அவருடைய செயல்பாடுகள் மேலே ஒரு அதிருப்தியில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது. மேலும் விகடனுடைய அந்த செயல்பாடுகளை வைத்து நம்ம பார்க்கும்போது என்னென்னா, திமுக செய்வது ஒன்று, சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஸோ அதே அடிப்படையில் தான் திமுகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஆணித்தரமாக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு அந்த ஒரு பதிவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது திமுகவுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளும் நிறைவேறியதும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பதிவில் அவர் ரொம்ப நாசுக்காக ஆளும் தரப்பை வந்து குத்தி காட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து தன்னை பார்த்து திருத்திக் கொள்ள வேணும். அதாவது நிறைய செய்திகள் என்ன வருதுன்னா, தமிழக முதல்வர் தான் இந்தியாவிலே சிறந்த முதல்வர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எனக்கு வந்து ஒத்துக்கொள்ள முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்குரிய கேள்வி தான். அதெல்லாம் வந்து அவர்களுடைய அனுதாபிகள் பேசுகிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த விழாவை நடத்தியதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது. அதற்கு வந்து ஆனந்த விகடன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட ஒரு பத்திரிகை நிறுவனம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனந்த விகடனுக்குமே ஆளும் திமுக தரப்பின் மீது சில அதிருப்தியான கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். உண்மையிலே நம்ம சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மனசாட்சியில் கையை வச்சு ஒரு நியாயமாக பதில் சொன்னால் இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்வாரா அப்படின்னு தெரியலை. அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் அவருடைய நூற்றாண்டுக்கு அந்த நாணயம் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டாங்க. அந்த நாணயத்தை வெளியிட்டது யார்? மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ராஜ்நாத் சிங் அவர்கள். அவர் யார்? அவர் பேசிக்காக ஒரு RSS-காரர், மிகப்பெரிய RSS-காரர், உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய RSS-காரரை வைத்து அவர் வந்து கலைஞருடைய நினைவிடத்துக்கு போகிறாரு, அந்த நினைவிடத்தை சுற்றி வருகிறார், மலர் மாலையெல்லாம் மரியாதை செலுத்துகிறார். அவர் மூலமாக அந்த நாணயத்தை வெளியிடுகிறார்கள். அப்போ தமிழக மக்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா, திமுக பாஜக பக்கம் போதா, நீங்கள் வந்து மதச்சார்பற்ற கூட்டணின்னு சொன்னீங்க, இப்போ அவரை வச்சு நாணயத்தை வெளியிடுறீங்களே அப்படின்னு மக்கள் ஒரு கேள்வி கேட்பாங்களே. அப்போ நீங்கள் வந்து அந்த கேள்வி, இதே கேள்வியை நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? ஸ்டாலின் கேட்க முடியுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் கேட்க முடியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிர்பந்தத்தில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் ஒரு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட பங்கேற்க முடியும். ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம், இயக்குனர் ப. ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் கண்டித்து, அந்த கொலையை கண்டித்து ஒரு கண்டன பேரணி நடத்தினார் சென்னை எக்மோர்லேருந்து எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் வரைக்கும். அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொண்டர்கள் யாருமே பங்கேற்கக்கூடாதுன்னு சொன்னவர் தான் தொல் திருமாவளவன் அவர்கள். ஸோ இதிலிருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க என்ன மாதிரியான ஒரு அரசியல் அழுத்தங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் உட்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த நிலைமை தொடர்ந்தால் மிகப்பெரிய சிக்கலை விடுதலை சிறுத்தைகள் சந்திக்கும். மக்கள் மத்தியில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியும் கட்சியுடைய தலைமையும் தன்னுடைய மாண்பையும் பொலிவையும் மதிப்பையும் மரியாதையும் இழந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. ஏனென்றால் விஜயுடைய இந்த பேச்சுக்களும் ஆதவ் அர்ஜுனாவுடைய தொடர்ச்சியான பேச்சுக்களும் தலித் மக்களுடைய ஓட்டுக்களை விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இதையெல்லாம் சரி செய்யணும்னா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அதாவது நியாயமான முடிவை எடுக்கணும். நல்ல முடிவுங்கிறத விட ஒரு நியாயமான முடிவை எடுக்கணும். அதாவது நீங்கள் கூட்டணியில் தான் இருக்கீங்க, ஆனால் ஆட்சியில் கூட்டணியில் கிடையாது, கேபினட் அமைச்சரவையில் இல்லை, தேர்தல் கூட்டணி தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு எதற்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் எல்லா மக்கள் மத்தியிலுமே எழுது. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அது பச்சை பிள்ளையை கூட்டு கேட்டாலும் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.